Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால நான் என்றைக்கு பண்ணுறது போல் வெள்ளிக்கிழமை பூஜை தான் பண்ணியிருந்தேன். வீடியோக்குள்ளாடி போக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீக் வச்சுருந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே காஞ்சி போயிருந்து அதையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு புதுசாட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டாச்சு. நான் தனியாக துளசி மாடம் எல்லாம் வச்சுக்கல, இது ஒரு சும்மா ஒரு தொட்டியை தான் எடுத்து அதை தான் துளசி மாடம் மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு துளசி வச்சுருந்தோம். அது வந்து கொஞ்ச நாள் ஆன பிறகு வந்து காஞ்சி கம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு குட்டியாக ஒரு துளசி வந்து வச்சுருக்கேன். இந்த துளசியை வைக்கும்போது வந்து நல்லா தான் இருந்துச்சு, நிறைய லீஃப் எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து போய் பார்க்கும்போது லீஃப் எல்லாம் வந்து தொழிஞ்சு போயிருந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரி அதையும் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அப்படியே துளசி பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கோலமும் போட்டு விட்டாச்சு. எனக்கு வந்து கோலம் எல்லாம் ரொம்ப அழகாக எல்லாம் போட தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச போல் போட்டு வச்சுருப்பேன். ஆனால் கோலம் எல்லாம் போடுறது எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். கோலம் எல்லாம் போட்டு முடித்து கடைசி அதை வந்து பார்க்குறப்போ எனக்கு அது மனசுக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்காகவே கோலம் போட போவேன். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த கோலம் போடுறது, பூஜை பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பிடிக்கும். அதனால பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் எனக்கு வந்து அந்த ப்ரொசீஜரெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணுற பூஜை அப்படியெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியாது. எனக்கு எது தெரியுதோ அதை மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து எனக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்புறமா விளக்கு வைக்கிறதுக்குள்ளே தட்டு விளக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் போட்டு எடுத்து வச்சாச்சு. அப்படியே துளசிக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சாச்சு. பூ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கடையிலேருந்து வாங்கின பூ இருந்துச்சு, அதனால அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா வந்து வீட்டில் பூக்கும்ல அந்த பூ தான் ஏதாவது பூத்துருந்துன்னா அதை பறித்து தான் யூஸ் பண்ணுறது. பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி டெக்கரேட் பண்ண விருப்பமோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எடுத்து வச்சாச்சு. பூஜை பண்ண முன்ன எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா பூஜை பண்ணுற நேரம் வந்து நமக்கு அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. இன்றைக்கி நெய்வேத்தியமாக அவல் தான் வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பூஜை பண்ணாலே போதும். பூஜை ஸ்டார்ட் பண்ண முன்னாடி எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒருக்கா செக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பூஜையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த பூஜை வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை பண்ணுறது ரொம்ப விசேஷம். நான் வந்து மோஸ்ட்லி வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பண்ணுவேன். மற்றபடி டெய்லி வந்து துளசி பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுருப்போம். அப்படியே துளசி பக்கத்தில் விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றிட்டு நான் வந்து எப்போவுமே வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குல்ல, அதுதான் வாங்கி வச்சுருப்பேன். அதை தான் வந்து இன்றைக்கும் வந்து யூஸ் பண்ணேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விளக்கேற்றி தீப தூப ஆரத்தி எல்லாம் காட்டி பூஜையை வந்து முடிச்சாச்சு. இந்த ஆரத்தியை நீங்களும் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.